நாட்டு மக்களை இழந்தார். தன்னுடைய மனைவியை கொண்டு போய் காசிப்பட்டினத்திலே வீதியிலே விலை கூறி வாருங்கள் ஐயா, யாரா இருந்தாலும் தனத்தில் பெரியோர்களே, என் மனைவியை வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா. விஸ்வாமித்திரன் கடத்தை தீர்ப்பதற்காக என் மனைவியை விலை கூறி விற்கிறேன், வாருங்கள் ஐயா என்று அப்பேர் கொண்டாரி சந்திரராகர்
அழாதீங்க மன்னா, அழாதீங்க.
தன்னுடைய மனைவியை கொண்டு போய் காசிப்பட்டினத்திலே வித்தாராம். அதுபோல உன்னை இழப்பதற்கு எனக்கு விதி வந்து விட்டதம்மா.
அவரு கூட கடனுக்கு வித்தரத்தர தாரை வார்த்து கொடுக்கவில்லையே மன்னா. எப்படி சொல்லு?
ஐயோ, நேரமாகிறது, வா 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 வா.
பாரு, யாரு பொண்டாட்டி யாருக்குடா கொடுக்குறது?
யார் அவன்? உன்னை கேட்டாடாங்க.
என் மனைவியை தாரை வார்த்து போச்சு, என் வாழ்வு போச்சு.
நாங்க இங்க எங்க எங்களுக்குள்ள பேசுறோங்க.
கேள்வி உட்காரு, ஏன் நின்னு கிடக்குற? அப்படியே வந்து உட்காரு.
வாழும் தெய்வமே,
ஆளை வெட்டி ஓட்ட வேண்டியதானே.
இந்த உடம்பை விட்டு உயிரை எடுத்துக் கொண்டீரே. ஆங்காங்கு தெய்வமா வந்தையம்மா.
ஆமா
மாமாதுரை மீனாட்சி. ஐயோ, எந்தன் வாழ்வை எல்லாம் பாழாக்கி என் மனக்கும் காலத்திலே இந்த தெருவெல்லாம் முள்ளாச்சு. மாமாதுரை மீனாட்சி. வாழும் தெய்வமே, இந்த கட்டையில ஈரம் கிடையாது.
ஆமா,
இந்த மரம் செத்து போச்சு. இந்த நேரத்தில இருந்து
உண்மைதாங்க.
பட்ட மரம் துளிர் விடுமா? அம்மா அம்மா,
ஐயோ அழாதீங்க.
இந்த பட்ட மரம் துளிர் விடுமா? செத்த பிணம் உயர் வருமா? எட்டிக்காய் இணைத்திடுமா? என் வாழ்வு நிலத்திடுமா? மாமாதுரை மீனாட்சி.
ஆட்சி. ஐயோ போச்சே, என் வாழ்வு போச்சே. தேவி
ஐயோ அழாதீங்க மன்னா.
தேவி, யார் ஆடுவாங்க? வாழும் தெய்வம் பாத்தியா தேவி? ஐயா ஐயா, போக வேண்டாம், வாங்க ஐயா.
போ போவா போக மாட்டாங்க. என்ன கேளுங்க, அது ஏத்த கால அது ஏத்த கால கட்டின மாடு எப்படி இருந்தாலும் போய் அங்கதான் வரும்.
வாங்க ஐயா, போக வேண்டாம். பொண்ணு வேணாம் போ. ஐயா வாங்க ஐயா, வேணாம் வாங்க ஐயா.
அவன் காரியம் சாதிக்காம போகவே மாட்டார். ஓ ஆ ஆமாடா, கட்டண பொண்டாட்டி நீ கேப்பா ஒரு சுச்சுனா கொடுப்பாங்களா?
ஒரு பொருளை கொடுக்கறதுனா சிரிக்கிற வாங்க ஐயா, சிரிக்கிற வாங்க ஐயா, ஐயா வாங்க
போ உன் பொண்டாட்டியா வேணாம் போ. போன போ போன்ட்டான். போ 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 போன்னு மறுபடியும் தான் வந்தியா?
ஐயா, சிரிக்கிற ஐயா, வாங்க ஐயா. மணிக்கார கோபுரமே. ஐயோ
ஐயோ அழாதீங்க மன்னா.
என் தேவி என் கண்ணே, அங்க மரகத பூஷணமே என் தேவி மாணிக்க கோபுரமே
மாணிக்க கோபுரமே என் தேவி என் கண்ணே மரகத பூஷணமே என் தேவி மரகத பூஷணமே.
தேவி மேகலாவதி மாணிக்க கோபுரமே என் தேவி ஏனம்மா
ஐயோ அழாதீங்க மன்னா, அழாதீங்க.
மரகத பூஷணமே என் தேவி மரகத பூஷணமே அணிக்கம் பட்டினிலே. தாய் வீடு தெரியாமல் இது நாள் வரையில உன்னை வைத்திருந்தேனே. பிறந்த இடம் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியாது. அப்படி தாய்க்கு பின் தாரம் என்பார்களே, எனக்கு பெற்றெடுத்த தாயை போல உன்னை வைத்திருந்தேனே.
உண்மைதான்.
இன்னைக்கு உன்னை விட்டு பிரியறேனே. இந்த பாடும் தெய்வத்துக்கு கண்ணு கிடையாதா? அணிக்கல் பட்டினிலே என் தேவி என் கண்ணே அன்புடன் நீ இருந்தீர் என் தேவி, அன்புடன் நீ இருந்தீர்.
ஆணி தொட்டிலே என் தேவி என் கண்ணே அன்புடன் நீ இருந்தாய். என் தேவி அன்புடன் நீ இருந்தாய்.
ஐயா, நான் பிரித்துக் கொண்டு கொடுக்கிறேன்.
ஆடாசி
ஐயோ ஐயோ
அவன் தொட்டு தாலி கேட்டதா முன்னாடி இந்த மாதிரி உழைப்பானா?
ஐயா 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 வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா.
சொல்லுங்க, இந்த மாதிரி உழைப்பானா?
கோபம் வேண்டாம், வாருங்கள் ஐயா.
எங்க ஏனாம வந்த பொருள் தானே?
ஒரு பொருளை கொடுக்கறதுனா ஏய், ஒரு பொருளை கொடுக்கறதுனா
நான் கேட்டுதாங்க, கேட்காம இருக்கிறேன். ஆமா நானா கேட்டேன்?
நான் இருக்கிறேன் ஐயா, நான் இருக்கிறேன் ஐயா.
நான் கேட்டனா, நான் வீடு ஒரு டேம் மேல போயிருந்தேன்.
ஓ ஆமா, அவர் டேமு மேலே போயிருந்தாரு.
வாங்க சங்கமர, என் பொண்டாட்டி கூட்டம் வாங்க.
வாங்க சாமி, வாங்க சங்கமாங்கி என் பொண்டாட்டி கூட்டு சிரிக்க சிவகம்
ஐயா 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 ஐயா,
ஐயா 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 ஆடாசி,
நீங்க அழாதீங்க மன்னா, நீங்க அழாதீங்க.
என்னை கொன்று விடுங்கள் ஐயா.
யாரு இது?
என்னுடைய தேவி மேகலாவதி.
ஐயோ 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 பாச்சு
ஐயோ ஐயோ ஐயா ஐயா, சொல்லுங்க.
ஏன்னா இந்த அஞ்சு மணிக்கு மேல பௌத்து வலி வருங்க.
பாச்சு.
மாத்திரை வச்சுட்டு வந்துக்கிறாங்க, குடிக்கிற வவுத்து வலியில குதிக்கிறான்.
ஏய் பாத்தோனியா ஆற வாரத்தை கொண்டு யாரு இது?
ஆ ஓ
தங்களுடைய தேவி
அது மச்சான்.
ஆமா, வாழை மரம் கட்டணும் அவரு.
எனக்கு உன்னை விட தெய்வமே.
ஏய் பாத்து போடா. டேய், ஏதோ வடக்கு மேல வர வராதா?
ஐயோ, நான் ஆலயத்திற்கு கூட சென்று தெய்வத்தை வணங்குவதில்லையே. தூங்கி எழுந்த உடனே உன்னையே நான் தெய்வமா நினைக்கிறேன். எனக்கு உன்னை விட தெய்வமே. ஐயோ எனது மன்னா, இந்த உலகினில் இப்போது இந்த உலகினில் இப்போ என்று நான் சின்னஞ்சிறு வயதிலே நான் திருமணம் செய்து கொண்டு வந்தீர்களோ?
எதுக்கு அழுவுற பண்ணி? எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற சொல்லு?
ஐயா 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 வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, வேணாம்.
எதுக்கு அழுவுற சொல்லு? ஏன் அழுவுற? ஆடசி
இந்த நாள் வரையில் என் தரம் பட்டது கிடையாது ஐயா, வேணாம் ஐயா.
வேணாம் ஐயா.
உன்னையே நான் தெய்வமாக நினைத்தேனே மன்னா. நான் கோயில் ஆலயத்திற்கு கூட செல்லும் தெய்வத்தை வணங்கவில்லை, உன்னை தெய்வமாக நினைத்து வந்தேனே. இன்னொருவருக்கு தாரை வார்த்து.
தெரியுது என்ன காரணம்?
ஆ என்னாச்சு?
ஆட என்னடா தாமதம் பிடிக்கிறாய்? ஆட என்ன பாவி என்ன கேட்கிறாய்?
என்ன பிடிக்கிறாய்?
என்ன தாமதம் பிடிக்கிறாய்? ஆட என்ன தாமதம் பிடிக்கிறாய்? ஆட என்ன பாவி என்ன கேட்கிறாய்? ஒரு மன்மதனியே உன்னை சொல்கிறாய். என்னோட வந்த தாமதம்.
ஐயோ ஐயா, வேணாம் ஐயா, வேணாம் ஐயா.
ஏ ஏர்பாகம் அண்ணா, தங்கமரே, உனக்கு செய்த சத்தியம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு போற விட்டுரு.
பரியபவனை மாத்தணும் இவரு.
என் உயிர் போனாலும் அந்த நாவால் சொன்னதை
பரியபவனை மாத்தி கட்டி வந்த பொண்டாட்டி அவரு.
நாவால் சொன்னதை நான் மாற மாட்டேன் ஐயா.
அப்படியானால் என்னடவா
என் உயிர் எடுத்திருக்க ஐயா. என் எதிரிலே இப்பேற்கொண்ட சித்திரவதை தேவையில்லை
ஏன் ஏன் சத்திரவாத என்ன சத்திரவாத பண்ற உன்ன?
ஐயா. வேணா ஐயா,
ஐயா
ஆட பக்கத்திலே வந்து நில்லடி,
ஐயா பக்கத்திலே வந்து நில்லடி.
ஒரு பக்கத்திலே வந்து நில்லடி,
ஐயா பக்கத்திலே வந்து நில்லடி.
ஒரு யார் மகன் எதிர்ப்பா சொல்லாடி,
ஐயா பக்கத்திலே வந்து சொல்லடி.
ஒரு யார் மகன்
எதிர்மே சொல்.
ஏ மேலாது அடியா ஏற்பாங்க. அவர் தான் சொல்றான், அவர் தான் சொல்ற சொல்றிய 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 அவர் தான் சொல்ற சொல்லு.
சத்தியமா நல்ல கதிக்கு போக மாட்டான்.
விடு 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 விடு.
ஐயா, இது உங்களுக்கு எல்லாம் அடுக்குமா ஐயா?
சத்தியமா நல்ல கதிக்கே போக மாட்டான்.
நீதியா? ஒரு
யாரு கட்டுமா? யாரு கட்டுமா சொல்லு? யாரு கட்டுமா சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு நாலு பேர் ஏந்துவாங்க, தொடர்பு கிடையாது மொத்தமா.
யாரு கட்டுமா சொல்லு சொல்லு. யாரு கட்டுமா சொல்லு? யாரு கட்டுமா சொல்லு சொல்லு சொல்றிய.
வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா, வேணாம் ஐயா,
யாரு கட்டுமா சொல்லு சொல்லு. ஆடாச்சி
நீங்க காலில் உள்ளதுக்கு நீங்க வேணாம் அண்ணா.
வேணாம்
ஏன் காரணம் என்ன?
ஐயோ ஐயோ, கொலை கொலை.
ஐயா, வேணாம் ஐயா.
இந்த உலகம் அறியாத புதுமை, உடல் பொருள் ஆவியும் தங்கமற்கே தர உலகம் அறியாத புதுமை.
நீ நல்லா
உலகம் அறியாத புதுமை உடல் பொருள் ஆவியை சங்கமர்க்கு தர உலகம் அறியாத புதுமை.
அலைகடல் மேவும் துரும்பதை போலே யானை வாயில் கரும்பதை போலே
ஆடி பாரு, என்ன வெளியில அடிக்கலாம்.
உலகம் அறியாத புதுமை.
அரைக்கொடியை நாட்டு நாங்கள் பிள்ளைகளை என்று நாங்கள் செய்து மாதிரி தப்பா ஐயா?
எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற? ஏய் எதுக்கு அழுவுற? எதுக்கு நிக்கிறீங்க?
அட்ரா அட்ரா அம்மா உடனே அட்ரா.
அரசனும் ஆண்டியும் விதியின் முன்னாலே,
ஏய், எங்க பாருங்க, எங்க பாருங்க.
விதியின் முன்னாலே
ஏன்னா ஒரு ஆள் மரம் கட்டி கூட இந்த மாதிரி மண்டம் பார்த்து தாலி கட்டணும் அவரு.
விதியின் முன்னாலே.
ஆமாங்க, அந்த கேள்வி அந்த கேள்வி
அரசனும் ஆண்டியும் விதியின் முன்னாலே, அமைதியை இழப்பா விதியின் முன்னாலே, உலகம் அறியாத புதுமை.
அம்மா யாரும் பேசாதீங்க அம்மா.
ஹேய், அப்புறமாட்டி கழிவுன்னு சொல்லாத, நீ கழிவுன்னு சொல்லாத.
நான் பாட்டின்னு சொல்லிடுறேன் விடு.
ரெண்டு ஒண்ணு தாண்டா. என்ன என்ன அங்க என்ன தங்காரு கட்ட என்ன தங்காரு கட்ட என்ன சொன்னான்?
ஒண்ணு சொல்லுங்க
தங்காரு கட்ட என்ன?
ஐயா.
அடே யாரு பாக்கா?
அம்மா சொல்லிட்டு போமா, வெறிய மாமா சொல்லிடுமா.
யாரு இது?
தங்களுடைய தேவி
நாய் சிரிக்குமாடா அந்த நேரத்துல, நாய் சிரிக்குமா?
உம்பா உம்பா உம்பா.
சொல்லுங்க வந்தங்க. இது சுவிட்சு
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை நான் எப்படி அவரை பேர்?
யார் தாலி கட்டுறது? உன்னை யாரு? உன்னை யார் தாலி கட்டுறது? யார் தாலி கட்டுறது?
பூரா கெழுவி கிளப்பி விட்டான்டா. இப்போ வந்து பூரா கெழுவி கிளம்பி போச்சுடா. பூரா ஏந்து வாங்க, எல்லாம் கும்பலை ஏந்து சாண்டி சிலுப்பு மூஞ்சில ஏத்துங்க.
என்ன கேள்வி? என்ன கேள்வி?
பூராமே பேசுதுவோம், பூராமே.
யாரு பாக்குறவரு? பேசுவாரு. அவர் கழிவு பண்ணி உக்காந்துக்கிறாரு விடு.
நீங்கள் என்னை இந்த கோலம் செய்ய
ஏய், போன ஒரு ஒரு போறா.
எத்தனை நாள் காத்திருந்தீர்கள்?
முன்னாடி வராதா? முன்னாடி வராத, தெரியல. அங்கே நில்லு.
கணவர் மட்டும் கண்ணீர்.
எதுக்கு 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 எதுக்கு?
ஐயோ அப்பா, என் கண்கள், என் கணவர் என்னை தொட்டு கூட அடித்தது கிடையாது ஐயா.
ஆ
இந்த கொடுமை செய்வதற்கு நீங்க எத்தனை நாள் காத்து கொண்டிருந்தீர்கள்?
ஒன்னும் தெரியல.
வேணாம் ஐயா.
கண்டுபிடிச்சிக்கோ.
அடே யாரு பாக்கா? உம்பா மேகலாவதி உம்பா. அடே யாரு பாக்கா?
சொல்லு மாமா, வெறிய மாமா, வெறிய மாமா.
சொல்றேன் சொல்றியா?
அப்பா,
சொல்றேன், சொல்லு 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 சொல்றியா? சொல்றேன். அடே யார் பாக்கா?
வாழும் தெய்வமே, இன்னும் என்னை உயிரோடு வைத்திருக்கிறாயே.
எந்த தெய்வம்? எந்த தெய்வம் சொல்லுங்க? எந்த தெய்வம் சொல்றீ சொல்றியா?
அடே
எந்த தெய்வம் கிட்ட?
ஐயோ, அடே ஏற்பாங்க
நான் யாரு?
சங்கமர்.
ஐயோ ஐயோ ஐயோ!
ஐயோ ஐயோ போச்சு.
போச்சே போச்சே.
ஆனா.